Hello friends, வணக்கம். சிஆர்டி கிராக்கருடைய twenty twenty six cracker fund வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபைவ் ஹண்ட்ரட் பிளானில் நம்ம என்னென்ன ஐட்டம்லாம் வந்து கொடுத்துருந்தோம், சிக்ஸ் ஹண்ட்ரட் பிளானில் நம்ம என்னென்னலாம் ஐட்டம்லாம் கொடுத்துருந்தோம் அப்படின்றத வீடியோவாக தனித்தனியாக ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த வீடியோக்களை பார்த்துட்டு நிறைய ஃபீட்பேக்ஸ், நிறைய கால்ஸ் வந்து வந்துட்டு இருக்குது. அதில் ஒரு சில சந்தேகங்களுக்கான பதில்களை இந்த வீடியோவில் வந்து தெளிவுபடுத்திட்டு நெக்ஸ்ட்டு வீடியோக்குள்ளே நான் போகிறேன். ஃபஸ்ட்டு நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, இதை காம்போ பேக்காக அவங்களே வந்து திங்க் பண்ணிக்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இவ்வளோ ஐட்டமா, சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு இவ்வளோ ஐட்டமா அப்படின்னு நினச்சிட்டு கால் பண்ணுறாங்க. அவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தாங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. டைட்டிலை பார்த்துட்டு உடனே கால் பண்ணிடுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கும் வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு இவ்வளோ ஐட்டம் கொடுக்க முடியுமா அப்படின்றது தெரியல. ஆனால் அப்படி கேட்குறாங்க, ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இவ்வளோ ஐட்டம் கொடுக்குறீங்களே, எனக்கு ஒன்று புக் பண்ணுங்கள், பார்சல் போட்டு விடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. So sad. Anyway, இது வந்து வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை, மா மந்த்லி மந்த்லி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நீங்கள் பே பண்ணணும். Monthly monthly six hundred, so eleven month வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி பே பண்ணால் மட்டும்தான் வந்து இந்த கிராக்கர் ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் வந்து ஒரே டைமில் பேமெண்ட் பண்ணிவிட்டு, அதாவது லாஸ்ட் மினிட்ல ஒரே டைமில் பேமெண்ட் பண்ணிவிட்டு இதை வந்து வாங்க முடியாது. இது காம்போ பேக் அல்ல, கிராக்கர் சிட் ஃபண்டு பேக்கு, சரிங்களா? அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து மந்த்லி மந்த்லி நம்ம ஸ்கீமில் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி கிராக்கர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து காம்போ பேக்கில் வராது, ஓகேங்களா? சரி, சிஆர்டி கிராக்கரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிளான் இருக்குது, ஃபைவ் ஹண்ட்ரடு சிக்ஸ் ஹண்ட்ரடு. நீங்கள் எந்த பிளானில் வேணும்னாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஃபண்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அக்டோபர் இந்த மந்த்லேயே வந்து ஒன்றாந்தேதியே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்குது அப்படின்னா இம்மிடியேட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேருந்து வேணும்னாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆந்திரா, கர்நாடகா இந்த பகுதியில் இருக்கவங்க மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் உங்களுடைய ஏரியாவில் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த டிரான்ஸ்போர்ட் பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா எனக்கு கால் பண்ணி கேட்டுட்டு உங்கள் பிளேஸுக்கு பக்கத்தில் மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் இருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபண்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அது நீங்கள் என்கொயரி பண்ணாமல் விசாரிக்காமல் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெஸ்பேச் பண்ணுறப்ப நமக்கு பிரச்சனை வரும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திரா கர்நாடகா வந்து ஜிஎஸ்டி சார்ஜ் பண்ணுறாங்க, சில நேரம் சார்ஜ் பண்ணுறதில்ல. ஸோ ஜிஎஸ்டி சார்ஜ் பண்ணாங்க அப்படின்னா நாங்கள் ஜிஎஸ்டி தான் பே பண்ணுவோம், நீங்கள் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து பே பண்ணி எடுத்துக்கணும். ஜிஎஸ்டி வந்து கேட்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து ஃப்ரீ, அதாவது ஆந்திரா பெங்களூர் இந்த கஸ்டமருக்கு. மற்றபடி வந்து கிராக்கர் ஃபண்டு சம்மந்தமான ஒரு சில டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணிடுறேன். என்னென்னா நீங்கள் கொடுக்குற ஃபண்டில் வந்து செலக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. செலக்ட் பண்ண முடியாது. அதாவது டே ஐட்டம் வேண்டாம், நைட் ஐட்டம் வேணும், நைட் ஐட்டம் வேண்டாம், டே ஐட்டம் வேணும், இந்த மாதிரி ஒரு சிலர் கஸ்டமர்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளால் கரெக்டாக லாஸ்ட் டைமில் வந்து பண்ண முடியல. ஸோ அதனால் நாங்கள் என்ன கொடுக்குறோமோ அந்த செட்டை அப்படியே வந்து நீங்கள் வாங்கணும், அதில் வந்து கரெக்ஷன் வந்து பண்ண முடியாது. இல்லை உங்களுடைய ஃபண்டில் வந்து ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, பட் நாங்கள் தான் ஃபுல்லாக செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு சில கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன ஆப்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக ஒரு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்து ப்ரைஸ் லிஸ்ட் சென்ட் பண்ணுவோம். அதிலிருந்து உங்கள் ஃபண்டுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ கட்டியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கான கிராக்கர்ஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்னா அந்த ஃப்ரீ கிஃப்ட்டு வந்து வராது, ஃப்ரீ டெலிவரி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ இதுதான் வந்து செலெக்ஷன் கஸ்டமர்ஸுக்கு நாங்கள் கொடுக்குற ஆஃபர். இதை தவிர்த்து மற்றபடி வந்து மூலமாகவே வந்து நம்ம சிஆர்டி கிராக்கருடைய கிராக்கர் ஃபண்டில் ரொம்ப ஈஸியாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப்பில் உங்களை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு, அட்ரஸ் கூட வேண்டாம், நேமு, நீங்கள் எந்த இடத்துல வந்து இருக்கீங்க அது போதும். அதை சென்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஒரு ஜிபே நம்பர் கொடுப்போம். அதுக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபண்டு கார்டு வந்து ஒன்று மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த கார்டில் வந்து என்ட்ரி போட்டுட்டு அதை ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுவோம். இதில் என்னென்னா உங்களுடைய வாட்ஸ்அப் ஹிஸ்ட்ரியை வந்து நீங்கள் டெலிட் பண்ணாதீங்க, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருங்க. ஃப்யூச்சரில் வந்து ஏதாச்சும் ஒரு கிராஸ் செக் பண்ணணும் அப்படின்னா அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டைமர் வந்து நீங்கள் ஆன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நமக்கு மட்டும் அதை டிசேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஃப்யூச்சர் கம்யூனிகேஷனுக்கு அது யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ரெஃபர் பண்ணலாம். ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபண்டு வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ. ஃபைவ் ஹண்ட்ரடாக இருந்தால் five hundred fund free, six ஹண்ட்ரடாக இருந்தால் six hundred fund free. Referral வந்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இல்லை ஒரு அஞ்சு பேரை வந்து உங்களால் ரெஃபர் பண்ண முடியுது அப்படின்னா ரெஃபரல் போனஸாக வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா எக்ஸ்ட்ரா கிராக்கர்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் மெம்பர்ஸுக்கு two thousand five hundred, ten மெம்பர்ஸுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஃபண்டு கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரீ காம்ப்ளிமெண்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும் ரெஃபர் பண்ணால். சரிங்களா? ஸோ அடுத்து இந்த ஃபண்டு பற்றி இன்னும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine eight four zero six one zero nine four two. இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற கிஃப்ட்டு இந்த வருஷம் கொடுத்த கிஃப்ட்டு, நெக்ஸ்ட் இயர் வேறு ஒரு ஐட்டம் வந்து வரும். அதோட ஒர்த்து வந்து உங்களுக்கு செவன் ஃபிஃப்டிலேருந்து எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வந்து உங்களுக்கு வரும். ஓகேங்க, சிஆர்டி கிராக்கருடைய இந்த கிராக்கர் ஃபண்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine eight four zero six one zero nine four two. நம்பரை ரிப்பீட் பண்ணுற நோட் பண்ணிக்கோங்க, nine eight four zero six one zero nine four two. நன்றி, வணக்கம்.